உங்கள் நாட்கள் புதிதாகும் என்னும் இந்த தேவனுடைய நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை உங்கள் அனைவர் மேலும் என்றென்றும் இருப்பதாக. ஆமென். இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து அதை குறித்த சில காரியங்களை சொல்லும்படி வாஞ்சிக்கிறேன். நீங்களும் வாஞ்சையோடு தாகத்தோடு இந்த வேத வசனத்தை கேளுங்கள், பாருங்கள். அவைகள் உங்களோட வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை கொண்டு வரும். ஆமென். சங்கீதம் 30ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். கர்த்தாவே, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு மகிழ வட்டாமல் நீர் என்னை கைதூக்கி எடுத்தபடியினால் நான் உம்மை போற்றுவேன். இந்த அற்புதமான ஒரு வசனம். சத்துருக்கள் மனிதனுக்கு எல்லா இடங்களிலேயும் இருக்கிறது. பரிசுத்த வேதாகமம் சொல்லுகிறது, உன் வீட்டாரே உனக்கு சத்துரு என்றும் சொல்லப்படுகிறது. ஒரு காலத்திலே நண்பராய் இருந்தவர்கள் கூட திடீரென சத்துருக்களாய் மாறிவிடுவார்கள். பலவிதமான சத்துருக்கள் உண்டு. சரீரத்துக்கு வியாதிகள், பலவீனங்கள் ஒரு சத்துருவை போல கிரியை செய்கிறது. இப்படியாய் இவைகளுக்கு அப்பாலேயும் சாத்தானுடைய ஆவிகளும் சத்துருக்களாய் கிரியை செய்கிறதை பார்க்கிறோம். ஆனால் இந்த வசனம் சொல்லுகின்றபடி, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு சந்தோஷப்படாமல், இன்றைய நாட்களிலே இந்த உலகத்திலே உங்களுக்கு பிடிக்காத ஒரு ஆள், உங்களுக்கு சத்துருவை போல இருக்கிற ஒரு ஆள் இருக்கலாம். அவர்கள் உங்களோட வாழ்க்கையில நடக்கிற ஒரு பிரச்சனையை, ஒரு வேதனையை, ஒரு வியாதியை, ஒரு போராட்டத்தை பார்த்து அவர்கள் ஓ என்று சொல்லி மகிழ்ந்து களி கூறுறதை மனிதன் விரும்புவதில்லை. அதுதான் இந்த இடத்திலே சொல்லப்படுகிறது. அப்படியாய் எங்களோட வாழ்க்கையில வருகிற துன்பங்களை பார்த்து எங்களை பகைக்கிறவர்கள், எங்களை வெறுக்கிறவர்கள், எங்களுக்கு எதிராக இருக்கிறவர்கள், எங்களுடைய சத்துருக்கள் மகிழ்ந்து களி கூறுகிறார்கள் என்று நீங்கள் நினைக்கும் போது மிகவும் உடைந்து போய்விடுவீர்கள். அதனால தான் இந்த வசனம் சொல்லுகிறது, என் சத்துருக்கள் என்னை மேற்கொண்டு அவங்க சந்தோஷப்பட்டு விடாதபடிக்கு தேவனை என்னை கை தூக்கி எடுத்தருளும் என்று இந்த வசனம் சொல்லுது. உங்களோட வாழ்க்கையில உங்களை வெறுக்கிறவர்கள் உங்களுக்கு வருகிற ஆபத்துக்களை பார்த்து அவர்கள் உங்களை மேற்கொண்டு அவர்கள் சந்தோஷப்பட விடாதபடி தேவன் உங்களை கைதூக்கி எடுக்க வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் கடந்த நாட்கள் முழுவதும் உங்களோட வாழ்க்கையில் உங்களோட சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ்ந்து களி கூர்ந்தார்கள். உங்களை பார்த்து நகைத்தார்கள், உங்களை பார்த்து ஏளனமாய் பேசினார்கள், உங்களுக்கு விரோதமாய் கதைத்தார்கள். காரியங்களை செய்து அவைகளில் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்று அவர்கள் மகிழ்ந்ததை பார்க்கிறோம். ஆனால் இன்றைக்கு உங்களுக்கு ஒரு நற்செய்தியை அறிவிக்கிறோம். இனிமேல் அப்படியாய் உங்களுடைய சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ்ந்து களிகூறாதபடி தேவன் உங்களை சத்துருக்களுடைய கைகளில் இருந்து பறித்து தன்னுடைய கரத்தை நீட்டி உங்களை தூக்கி எடுப்பார் என்கிற ஒரு நற்செய்தியை சொல்லுகிறோம். இதுவரையும் அப்படி உங்களோட வாழ்க்கையில இல்லாம போனதுக்கு காரணம், நீங்கள் இயேசு கிறிஸ்துவாகிய இந்த தேவனை அறியாம இருந்திருக்கலாம். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவை அறியாதனால உங்களோட வாழ்க்கையில் இப்படிப்பட்ட துன்பங்கள் வந்திருக்கலாம். உங்களுடைய சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு கடந்த காலங்களில் மகிழ்ந்திருக்கலாம். ஆனால் இன்று இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நாங்கள் உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவரை நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். இவர் உங்களுடைய சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ விடாமல் உங்களை கைதூக்கி எடுக்கிற தெய்வம். அவர் உங்களை கைதூக்கி கையினால தூக்கி எடுத்துக் கொள்ளுவார். சத்துருக்களுடைய கையிலிருந்து உங்களை பறித்து கொள்ளுவார். இப்படிப்பட்ட ஒரு நல்ல தேவனை உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவர் மாத்திரம் உங்களோட வாழ்க்கையில் இருப்பாரானால், உங்களுடைய இருதயத்தில் இவர் தெய்வமாய் வாசம் செய்வாரானால், உங்களை ஒரு சத்துருக்களும் ஒரு காலமும் மேற்கொள்ளக்கூடாதிருக்கும். ஏனென்றால் இந்த உலகத்தில் இருக்கிறவனை பார்க்கிலும் உங்களில் இருக்கிற இயேசு கிறிஸ்து பெரியவர் என்று வேதம் சொல்லுகிறது. யார் இந்த இயேசு கிறிஸ்து? வேதம் சொல்லுகிறது, தேவன் தம்முடைய ஒரே பேறான குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறவர்கள் எவர்களோ அவர்கள் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கொண்டார் என்று. இந்த இயேசுவை தேவன் பூமிக்கு அனுப்பினார். தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனாகிய இயேசுவை உங்களுக்காகவும் எனக்காகவும் இந்த பூமிக்கு அனுப்பினார். அவர் வந்து என்ன செய்தார்? இயேசு இந்த உலகத்திலே வந்து உங்களுடைய என்னுடைய இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மக்களுடைய பாவங்களையும் சாபங்களையும் வியாதிகளையும் துக்கங்களையும் அவர் தன் சரீரத்திலே ஏற்று சிலுவை மேலே சுமந்து தீர்த்து அவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மீண்டும் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்தார். இன்றும் இயேசு உயிரோடு இருக்கிறார். இயேசு உங்களை நேசிக்கிறார். இயேசு உங்களோட வாழ்க்கையில உங்களுடைய சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ்வதற்கான காரணம் உங்களை பின்தொடர்ந்து வருகிற உங்களுடைய பாவங்களும் சாபங்களும் ஆகும். இந்த பாவத்திலையும் சாபத்திலும் இருந்து உங்களை விடுதலையாக்கிட்டா உங்களை சத்துருக்கள் மேற்கொண்டு மகிழக்கூடாதிருக்கும். பாவம் சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழும்படி அனுமதியை கொடுக்கிறது. ஆனால் இயேசுவை நீங்கள் சொந்தமாய் உங்களோட உள்ளத்துக்குள்ளே வரவேற்றுக் கொள்ளும் போதும் பாவ மன்னிப்பை பெறுகிறீர்கள். ஏனென்றால் இயேசு உங்களுடைய பாவங்களை சிலுவை மேலே சுமந்து தீர்த்தார். அப்பொழுது அந்த பாவத்தை மேலிருந்த அதிகாரம் நீக்கப்படுகிறது. அப்பொழுது உங்கள் சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ விடாமல் இயேசு கிறிஸ்து சிலுவையில சிந்தின ரத்தம் உங்களை பாதுகாக்கிறது, உங்கள் பாவங்களை மன்னிக்கிறது. ஆகவே இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால தான் இவ்வளவு காலமும் சத்துருக்களை உங்களை மேற்கொண்டு மகிழ்ந்து கொண்டிருந்தார்கள். ஆனா இனிமேல் உங்களுடைய சத்துருக்கள் உங்களுக்கு கீழ்ப்பட்டு நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படி இயேசு செய்வார். இயேசு அப்படிப்பட்ட ஒரு அருமையான தெய்வம். வாழ்க்கையில இயேசு இல்லாவிட்டால் சூரியன் இல்லாத பூமியை போல சில நேரம் உங்களோட வாழ்க்கை இருக்கும். ஏன், அதுவே முழுமையாகவும் இருக்கும். ஆனா இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா ஒரு முழு சூரியன் உதிக்கிறது போல இருக்கும். வேதம் சொல்லுகிறது, நீதியின் சூரியனாகிய இயேசு கிறிஸ்து அண்டே நீதியின் சூரியன் அவர். அவர் உங்களோட வாழ்க்கையில வெளிச்சமாய் இருக்கும்போது எல்லா சத்துருக்களும், இருளுக்குள்ளே இருக்கிற எல்லா மறைந்திருக்கிற சத்துருக்களும் ஓடி விடுவார்கள். இந்த இயேசுவை உங்களோட வாழ்க்கையில இன்றைய நாளில் ஏற்றுக்கொள்ளுங்கள். இந்த இயேசு உங்களோட வாழ்க்கைக்குள்ள வரும்போது உங்களோட வாழ்க்கை முற்றிலுமாய் மாறும். ஆகவே இன்றைய நாளில் நான் உங்களுக்காய் பிரார்த்தனை செய்ய விரும்புகிறேன். நீங்கள் விரும்புவீர்களானால் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களோட வாழ்க்கையில சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்பொழுது ஒரு காலம் உங்களோட சத்துருக்கள் உங்களை மேற்கொண்டு மகிழ்ந்திருக்க முடியவே முடியாது. நீங்கள் உங்களுடைய சத்துருக்களை மேற்கொண்டு நீங்கள் மகிழ்ந்திருக்கும்படி இயேசு செய்வார். ஆகவே இந்த பிரார்த்தனையை என்னோடு நீங்களும் இணைந்து சொல்லுங்கள். நீதியின் சூரியனாகிய தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தினால நாங்கள் ஜெபிக்கிறோம். என்னுடைய உள்ளத்தை இயேசுவே உமக்கு ஒப்புக் கொடுக்கிறேன். நான் ஒரு பாவி, என் பாவங்களை மன்னியும். இயேசுவே, உம்முடைய இரத்தத்தினால் என்னை கழுவும். ஆண்டவரே, என் சத்துருக்களை என்னை மேற்கொண்டு மகிழ விடாதபடி செய்யும். நான் என் சத்துருக்களை மேற்கொண்டு மகிழும்படி கர்த்தாவே எனக்கு உதவி செய்யும். ஆண்டவரே, எனக்கு நித்திய ஜீவனை தாரும். என் பாவங்கள் நீர் மன்னிக்கிறதற்காய் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இயேசுவே, எனக்கு உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்க. கர்த்தாவே, இந்த செய்தியை கேட்டு உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறேன். அவங்களோட வாழ்க்கையில இருக்கிற அவர்களை மேற்கொண்டு இதுவரை மகிழ்ந்து கொண்டு வந்த ஒவ்வொரு சத்துருக்களையும் இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்ளுகிறேன். அந்த சத்துருக்கள் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய பாதபடிக்கு கீழே கொண்டு வரப்படும்படி ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளை நீர் உயர்த்துவீராக. நீர் அப்படி செய்கிறதற்காய் கோடி கோடி நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய சத்துருக்களை நீங்கள் மேற்கொண்டு நீங்கள் மகிழும்படி இயேசு செய்வார். அவருக்கு நன்றி சொல்லுங்கள். ஆமென்.